ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal YouTube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்களில் பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு ஆடி மாத இரண்டாம் வெள்ளிக்கிழமை வர இருக்கின்றது. அம்மன் வழிபாடை பற்றியும் கோவிலுக்கு செல்லக்கூடிய சரியான ஒரு நேரத்தை பற்றியும், இந்த நேரத்தில் சென்றால் பண கஷ்டம் எல்லாம் தீரும், குடும்ப கஷ்டமும் தீரும், சந்தோஷம் பல மடங்கு பெருகும், அம்மன் வழிபாட்டு முறையை பற்றியும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மன் வழிபாட்டிற்கு உகந்த ஒரு மாதம். நிறைய பூஜைகளும் புனஸ்காரங்களும் ஆடி மாதத்தில் அம்மனுக்கு நடைபெறும். அந்த வரிசையில தான் ஆடி வெள்ளிக்கிழமை இரண்டாம் வெள்ளிக்கிழமை வர இருக்கின்றது. வர இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அம்மன் கோவிலுக்கு எந்த நேரத்தில் நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு எல்லா வரங்களும் கிடைக்கும் அப்படின்றதும், கடன் பிரச்சனை தீருவதற்கும் வருமானம் அதிகரிப்பதற்கும் தொழிலில் மென்மேலும் லாபம் சம்பாதிக்கவும் நோய் நொடி இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வதற்கும் குடும்பத்தில் அஷ்ட ஐஸ்வர்யமும் நிலையாக தங்குவதற்கும் சுபகாரிய தடைகள் விளங்குவதற்கும் ஆடி மாத வெள்ளிக்கிழமை அம்மன் கோவிலுக்கு செல்லக்கூடிய சரியான நேரத்தையும் ஒட்டுமொத்த நன்மையையும் தரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை வழிபாடை பற்றியும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் நீங்கள் அம்மன் கோவிலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு எண்ணற்ற பலன்கள் காத்து கொண்டு இருக்குன்னே சொல்லலாம். அம்மனை வழிபாடு செய்ய வேண்டும். பொதுவாகவே வெள்ளிக்கிழமையில சுக்கிரை ஹோரை சுக்கிரனுக்கும் மகாலட்சுமிக்கும் உகந்த ஒரு நேரம். அந்த நேரத்தில் அம்மன் கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் வழிபாடு செய்தீங்கன்னா அம்பாளுடைய அனுகிரகம் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதுலேயும் ஆடி வெள்ளிக்கிழமையில அம்மன் கோவிலுக்கு சரியான சுக்கிர நேரத்தில் சென்று வழிபாடு பண்ணுங்க. அது எந்த நேரம் வருது அப்படின்றத பார்த்துடலாம். உங்களுக்கு தெரியும், வெள்ளிக்கிழமை காலையில் ஆறு மணியிலிருந்து ஏழு மணி, மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணி, இரவு நேரம் எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி. காலையில் நீங்கள் அம்பாளை தரிசனம் செய்வதாக இருந்தால் ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ளே கோவிலுக்கு போயிடுங்க. எந்த ஒரு அம்மன் கோவிலுக்காக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கோவிலுக்கு போயிட்டு விளக்கேற்றி அம்மன் முன்பாக நின்று அம்மனை மனதார வேண்டி உங்களுடைய பிரார்த்தனைகளை வைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி கண்டிப்பாக கிடைக்கும். இந்த சுக்கிரை ஹோரை அம்மன் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. ஆடி மாதம் வெள்ளிக்கிழமையை கூட நீங்கள் தவற விடக்கூடாது. ஒரே ஒரு வெள்ளிக்கிழமையை கூட தவற விடாமல் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அம்மன் கோவிலுக்கு போயிட்டு இந்த சுக்கிர ஹோரையில் வழிபாடு பண்ணுங்க. வேண்டுதல்கள் வச்சிங்கன்னா அது உடனே நடக்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் அம்பாளுக்கு வாசனையான பூக்கள் வாங்கிட்டு போங்க. வேப்பிலை மாலை கட்டி எடுத்துகிட்டு போங்க. எலுமிச்சப்பழை மாலை நீங்கள் போடலாம். விரலி மஞ்சள் மாலை எடுத்துகிட்டு போகலாம். உங்களால் முடிந்த பிரார்த்தனையை நீங்கள் வைங்க. உங்களுடைய பணப்பிரச்சனை தீர்ந்த உடனேயே உங்களுக்கே தெரியும் இது எவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு அப்படின்ட்டு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா காலையில் போக முடியாதவங்க மதிய நேரத்தில் போங்க.
மதிய நேரத்தில் போக முடியாதவங்க இரவு நேரத்தில் போங்க. எந்த ஒரு அம்பாள் கோவிலுக்காக இருந்தாலும் சரி இந்த நேரத்தில் போங்க. வீட்டில் தவறாமல் வெள்ளிக்கிழமை குத்து விளக்கு ஏற்றணும். குத்து விளக்கு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு ஏற்றுங்க. உங்களுக்கு சகல நன்மைகளும் இதன் மூலமாக நடக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நீங்கள் மகாலட்சுமி தாயாருக்கு செய்து வைத்தீங்கன்னா இது உங்களுக்கு பல நன்மைகளை பெற்றுத்தரும்னே சொல்லலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர ஹோரையில் யாரெல்லாம் வழிபாடு பண்ணுறாங்களோ அவங்க கண்டிப்பாக சுக்கிர யோகம் அடிக்கப்பெறும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. செல்வ வளம் மிகுதியாக அவர்களுக்கு பெருகும்னே சொல்லலாம். அடுத்தது முக்கியமாக இந்த வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் கோவிலுக்கு போகும் பொழுது ராகு கால நேரத்தில் துர்க்கை அம்மனுக்கு விளக்கும் ஏற்றுங்க. காலையில் போயிட்டு வந்துட்டு ராகு கால நேரத்துலையும் பத்தரை மணியிலிருந்து பன்னிரெண்டு மணிக்குள்ளே துர்க்கை அம்மன் வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கு குடும்பத்தில் இருக்கின்ற கஷ்டங்கள் நீங்கும், மாங்கல்ய பலம் கூடும். அதனால் வெள்ளிக்கிழமை அன்று இறை வழிபாட்டுக்கென்று ஒதுக்கி உங்களுடைய வாழ்க்கையில் மென்மேலும் செல்வ வளத்தோடு கஷ்டங்கள் நீங்கி கடன் தொல்லை இல்லாமல் வாழ்க்கையை வாழ வேண்டும். இந்த ஆடி மாத இரண்டாம் வெள்ளிக்கிழமை அவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வெள்ளிக்கிழமை. கோவிலுக்கு நீங்கள் போகும் பொழுது மல்லிகைப்பூ வாங்கிட்டு போங்க. மஞ்சள் குங்குமம் அம்பாளுக்கு வாங்கி கொண்டு கொடுங்க. இது உங்களுக்கு தீர்க்க சுமங்கலி பலனை பெற்றுத்தரும். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயும் பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.